ஸ்டெர்லைட்டை தூத்துக்குடியிலிருந்து அகற்றாதது ஏன்? அகற்றாதது ஏன்? தயக்கம் ஏன்? தயக்கம் ஏன்? தமிழக அரசே தயக்கம் ஏன்? தீர்ப்பு வந்து ஓராண்டாச்சு. தீர்ப்பு வந்து ஓராண்டாச்சு. ஸ்டெர்லைட்டை அகற்றுவதற்கு தயக்கம் ஏன்? தயக்கம் ஏன்? என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
நாலு ஆண்டு திமுக ஆட்சி.
நாலு ஆண்டு திமுக ஆட்சி.
ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக
ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக
போராடிய தூத்துக்குடி மக்களை
போராடிய தூத்துக்குடி மக்களை
சுட்டுக் கொன்ற குற்றவாளிகளை
சுட்டுக் கொன்ற குற்றவாளிகளை
கூண்டில் ஏற்றுவோம் என்றீர்களே.
கூண்டில் ஏற்றுவோம் என்றீர்களே.
கூண்டில் ஏற்றுவோம் என்றீர்களே.
கூண்டில் ஏற்றுவோம் என்றீர்களே.
நாலு ஆண்டு திமுக ஆட்சி.
நாலு ஆண்டு திமுக ஆட்சி.
என்ன ஆட்சி? என்ன ஆட்சி?
என்ன ஆட்சி? என்ன ஆட்சி?
அடிபணியாது, அடிபணியாது.
அடிபணியாது, அடிபணியாது.
அடிபணியாது, அடிபணியாது.
அடிபணியாது, அடிபணியாது.
ஸ்டெர்லைட்டை அகற்றாமல்
ஸ்டெர்லைட்டை அகற்றாமல்
எங்கள் போராட்டம் அடிபணியாது.
எங்கள் போராட்டம் அடிபணியாது.
ஒரு நாளும் அடிபணியாது.
ஒரு நாளும் அடிபணியாது.
தமிழக அரசே, திமுக அரசே,
தமிழக அரசே, திமுக அரசே,
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று.
கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று.
ஸ்டெர்லைட்டை அகற்றி ஏடு.
ஸ்டெர்லைட்டை அகற்றி ஏடு.
குற்றவாளிக்கு எதிராக
குற்றவாளிக்கு எதிராக
கிரிமினல் நடவடிக்கை ஏடு.
கிரிமினல் நடவடிக்கை ஏடு.
கிரிமினல் நடவடிக்கை ஏடு.
கிரிமினல் நடவடிக்கை ஏடு.
ஒரு மௌனஞ்சலி மாதிரி. ஆ சரி. வணக்கம், வீர வணக்கம். ஸ்டெர்லைட் எதிர்ப்பு தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மக்களை சுட்டுக் கொன்ற அந்த தினம் நவம்பர் மே இருபத்தி ரெண்டு அன்று இன்றைக்கு நினைவு தினம் அனுசரிக்கப்படுகின்றது. இப்பொழுது தூத்துக்குடி மையவாடி பகுதியில் உள்ள கார்த்திக் கல்லற கல்லறையில் நாங்கள் நினைவஞ்சலி செலுத்துகின்றோம். இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கு இரண்டு கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். என்னவென்றால், உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து ஓராண்டுக்கு மேலாகிறது. இதுவரை ஸ்டெர்லைட்டை தூத்துக்குடி சிப்காட்டிலிருந்து அகற்றாதது ஏன்? திமுக தலைவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்த பொழுதும் சரி, ஆளுங்கட்சியாக மாறிய பிறகும் சரி, திமுக ஆட்சி வந்த பிறகு ஸ்டெர்லைட் நிரந்தரமாக அகற்றப்படும் என்றார். இப்பொழுது ஸ்டெர்லைட்டை அகற்றுவதற்கு சட்டப்படியான பிரச்சனை என்ன இருக்கிறது? எதுவுமே இல்லை. அப்பீல் நமக்கு சாதகமாக வந்துள்ளது. அதற்கு எதிராக மறுசீராய்வு மனு தாக்கல் செய்தார்கள், அதுவும் டிஸ்மிஸ் செய்யப்பட்டுள்ளது. இன்னும் ஏன் தாமதம் என்று கேட்கின்றோம். இந்த ஓராண்டு காலம் உங்களுக்கு ஸ்டெர்லைட்டை அகற்றுவதற்கு இந்த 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 காலக்கெடு காணாதா என்று கேட்கிறோம். ஏனென்றால் ஸ்டெர்லைட் ஆதரவாளர்கள் மீண்டும் மீண்டும் சட்ட வாய்ப்புகளை குறுக்கு வழியாக பயன்படுத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தேதியில் சுப்ரீம் கோர்ட்டில் மீண்டும் கருணை மனுவாக கியூரேட்டிவ் என்ற அப்ளிகேஷனை தாக்கல் செய்து குறுக்கு வழியில் ஸ்டெர்லைட் ஆலையை திறப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். இதை நாங்கள் தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளோம். முதல்வர் ஸ்டாலின் அவர்களை நாங்கள் நேரடியாக சந்திக்கும் பொழுது ஸ்டெர்லைட்டை அகற்றுவதற்கு சட்டப்படியான நடவடிக்கை எடுப்போம் என்றார். ஆனால் ஓராண்டாகிறது, இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. மேலும் நாலு ஆண்டுகள் திமுக ஆட்சி ஆகிறது. குற்றவாளிகளை கூண்டில் ஏற்றுவோம் என்றார்களே. சாதாரண கான்ஸ்டபிளிலிருந்து டிஜிபியிலிருந்து எவர் குற்றம் செய்திருந்தாலும் திமுக ஆட்சி விடாது என்றீர்களே. இப்பொழுது அருணாச்சலேசன் ஆணையம் இந்த குற்றவாளிகள் யார் என்று அடையாளம் காட்டியுள்ளது. அவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறது, நிர்வாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நிர்வாக நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, குற்றவியல் நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நாலு ஆண்டுகள் உங்களுக்கு காணாதா? இன்னும் ஒரு ஆண்டு இருக்கிறது. நாங்கள் யாரிடம் கேட்போம்? திமுக இந்த தார்மீக கடமை இருக்கிறதா இல்லையா? ஸ்டெர்லைட்டை அகற்றுவதற்கும் குற்றவாளிகளை தண்டிப்பதற்கும் உங்களுக்கு தார்மீக உரிமை கடமை இருக்கிறதா இல்லையா என்று கேட்கின்றோம். இந்த நினைவு நாளில் தமிழகம் முழுவதும் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழக முதல்வரை பார்த்து இதுதான் கேள்வி, ஏன் இன்னும் ஸ்டெர்லைட் அகற்றப்படாமல் இருக்கிறது, ஏன் இன்னும் குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் இருக்கிறது என்று இதற்கு முதல்வர் பதில் சொல்லுவாரா? நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஸ்டெர்லைட் எதிர்ப்பு கூட்டமைப்புக்காக ஹரிராகவன், தூத்துக்குடி. மேலும் நாங்கள் எங்களுடைய எம்பி கனிமொழி அம்மாவுக்கு ஒரு கேள்வியை முன்வைக்கின்றோம். நீங்கள் ஸ்டெர்லைட் ஆதரவாளர்களிடம் மனு வாங்கியுள்ளீர்கள், ஸ்டெர்லைட்டை திறப்பதற்காக கொடுத்த மனுவை. இது எந்த வகையில் சரியாக இருக்கும்? நீங்களாம் ஸ்டெர்லைட்டை அகற்றுவதற்கு சுப்ரீம் கோர்ட் வரை போராடி அகற்று அகற்றினருக்கு உத்தரவு வாங்கி வந்தீர்கள். எங்களுக்கு தெரியும். நாங்களும் தமிழக அரசோடு அந்த வழக்கை நடத்தினோம். தமிழக அரசு எவ்வளவு சிரமப்பட்டு வழக்கறிஞர் சி எஸ் வைத்தியநாதன் வைத்து வழக்காடி என்று எங்களுக்கு தெரியும். அப்படி நடத்திவிட்டு இன்று ஆதரவாளர்களிடம் மனு வாங்கியுள்ளீர்களே, ஒரு ஆறு மாசம் கழிச்சு, ஒரு ஒரு வருஷம் கழிச்சு பொள்ளாச்சி குற்றவாளிகள் எங்களை விடுங்க, எங்களை விடுவீங்க, எங்களுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்குது, எங்க அம்மா இருக்கிறாங்க, எங்களை பார்க்கணுன்றாங்க, எங்களுக்கு விடுதலை வேண்டும் மனு கொடுத்தா நீங்க வாங்கிடுவீங்களா? அப்போ அது அது வாங்கினா உங்களுக்கு எந்த வகையான சீர்கட்டை ஏற்படுத்தும், எந்த வித பின்னடைவை ஏற்படுத்தும்? அப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் மட்டும் எங்கள் கோரிக்கை நிறைவேறாமல் இருக்கிறத நீங்கள் இன்னும் அகற்றலையே, குற்றவாளி மேல் நடவடிக்கை எடுக்கலையே, நீங்கள் ஆதரவாளர்கிட்ட மனு வாங்கலாமா?
நீங்கள் செய்தது தவறு எம்பி அவர்களே. இனிமேல் எதிர்காலத்தில் இது மாதிரி நடக்கக்கூடாது என்று கே முன்வைக்கிறோம். மேலும் நீங்கள் தமிழக அரசிடம் வலியுறுத்தி ஆலையை தூத்துக்குடி சிப்காட்டிலிருந்து அகற்றுவதற்கும் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கும் வேண்டுகோள் வையுங்கள் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.